ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தாங்க அதாவது ஒரு சில கிரகணங்கள் பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு அப்புறமா வந்து ஏற்படும் அப்படிதான் இப்போ ஏற்படக்கூடிய கிரகணமும் ஆண்டினுடைய முதல் கிரகணமாக இது பார்க்கப்பட்டாலுமே கூட கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த அரிய வகை கிரகணமானது ஏற்பட்டிருந்ததுங்க அதே கிரகணம் மீண்டும் வந்து இந்த வருஷம் வந்து வந்திருக்கு ஒரு சில கிரகணங்கள் தான் இது போல் மீண்டும் அதே போல் வந்து உருவாகும் அப்படி ஒரு சிறப்புமிக்க அரிய வகை கிரகணம் தான் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி என்று நிகழக்கூடிய கிரகணம் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகணமுமே முழு நிலவு ஒளியோடு பார்க்கறதுக்கு நல்லா வெள்ளையாக பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் இந்த இந்த கிரகணம் வந்து சிவப்பு நிறமா வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேலிய சித்தரின் காரணமா தான் இந்த நிலா பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல வந்து காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக ஒவ்வொரு சில கிரகணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது எல்லா ராசிக்குமே தாக்கங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்ச் பதினான்காம் தேதி என்று நிகழக்கூடிய இந்த சந்திரகிரகணம் சிம்மராசினியர்களுக்கு மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க அதாவது உங்களுடைய நிதி பிரச்சனைகளில் ஒரு சில பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அதே போல் மன உளைச்சலும் உங்களுக்கு வந்து இருக்க போகுது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்த கிரகண நிலைகளானது உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அதுவும் மார்ச் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே வந்து இருக்கணும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகிரத்தை பற்றின நிறைய விஷயங்களையும் வந்து பார்க்க இருக்கும் ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்கிப் ஸ்கூலாக முழுமையாக பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது தாங்க முழு சந்திரகிரணம் கிரணம் அப்படிங்கிறது ஏற்படும் இயற்பிலின்படி பார்க்கையில சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை வந்து பார்த்துருப்போம் அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு நல்ல சிவப்பு நிறமாக காணப்படும் இல்லையா அதே கோட்பாடு தாங்க இங்கேயும் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய இந்த சந்திர கிரணமும் சிவப்பு நிறத்தில் தான் வந்து இருக்க போகுது ரேலிய சிதறின் காரணமாக சந்திரனில் சிவப்பு நிறமானது ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது சந்திர அடையக்கூடிய ஒளி பாத்தீங்கன்னா பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக ஒளிவிலகலானது செய்யப்படுது இப்படி இருக்கும் பொழுது சந்திரன் சிவப்பு நேரமா வந்து மாறும் அதாவது இந்த இடத்துல அந்த குறுகிய எல்லாம் வடிகட்டி நீண்ட அலைநீள சிவப்புகளை மட்டுமே இங்கே வந்து விட்டுட்டு போகிறதுனால இதனால நிலா சிவப்பு நேரத்தில் வந்து நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக பூமிக்கு முழு சந்திரகிரகணமானது ஏற்படுது இருந்தாலுமே கூட இந்த கிரகணம் நம்மளுடைய நாட்டில் வந்து தெரியாதுங்க மார்ச் பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதியில இரவு நேரத்தில் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இது தெரியக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மேலும் இந்த கிரகணம் சுமார் ஐந்து மணி நேரம் வரைக்கும் நீடிக்கும் இந்த ஐந்து மணி நேரத்தில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க சென்னையில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் பார்க்க முடியுமா சென்னையில் இந்த கிரகணம் தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இந்த கிரகண கட்டங்களின் பொழுது சந்திரன் அடிவானத்துக்கு கீழே போயிடும் ஸோ அதனால் இந்த இடத்துல இருந்து இந்த நிகழ்வை நம்மளால் வந்து பார்க்க முடியாது இருந்தாலும் இது வந்து ஒரு அரிய வகை நிகழ்வு தாங்க சுமார் ரெண்டு வருடத்துக்கு அப்புறமா நடக்குது அதனால் இந்த வானியல் நிகழ்வை எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வானியல் நிறுவனங்கள் வந்து ஒரு சில நிகழ்வுகளை மட்டுமாவது நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க ஒருவேளை அவங்க பிளான் மாதிரி அவங்களால இதை வந்து நேரடியாக ஒளிபரப்பு பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டில் இருந்து தொலைக்காட்சியின் வாயிலாக நம்மளால வந்து பார்க்க முடியுங்க ஸோ இந்த ஒரு அரிய நிகழ்வை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈகராக இருக்கீங்க அப்படின்றத மறக்காமோது கமெண்ட் பண்ணுங்கள் கிரகணம் அப்படின்றது ஏற்படும் பொழுது கண்டிப்பாக சூத காலம் அப்படிங்கிறது உருவாயிடும் ஸோ நம்மளுடைய நாட்டில் இந்த கிரகணம் தெரியாது அப்படிங்கிறதுனால சூத காலம் வந்து பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது சூத காலம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க ஏதாவது சூரிய கிரகணம் சந்திரகிரகணம் ஏற்படுறதுக்கு ஒன்பது மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து உருவாகக்கூடிய ஒரு நிலை தான் வந்து சூத காலம் இந்த சூத காலத்தின் பொழுது மத நடவடிக்கைகள் கூட வந்து நிறுத்தி வச்சிருவாங்க கூடவே பார்த்திங்கன்னா மங்களகரமான விஷயங்களும் வந்து செய்ய செய்கிறது கிடையாது மேலும் இந்த டைமில் சாப்பிடக்கூடாது தூங்கக்கூடாது கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு நிறைய ரூல்ஸ்லாம் இருக்குது ஆனால் கிரகணம் நம்மளுடைய நாட்டில் தெரியாது அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த சூத காலத்தை வந்து நம்ம வந்து பார்க்க தேவையில்லை ஸோ இது போன்ற விதிமுறைகளை எதையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் சிம்மராசினியர்களுக்கு எத்தகைய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க சிம்மராசிக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு ஏன்னா இவங்க யாருக்கு கீழேயும் அடிப்பணிந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அடிக்கடி கோபப்படக்கூடியவர்களும் கூட ஆனால் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு இவங்களோட நட்பு யாரும் வந்து அதிகமாக வச்சிக்கவே மாட்டாங்க ஒருவேளை நட்போடு இவங்க கூட இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும் இவங்களுடைய உள்மனது எவ்வளவு தூய்மையானது அப்படின்னு ஏன்னா இவங்க மாறி யாராலையும் அன்பு செலுத்தவே முடியாதுங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவினை கேட்டாங்கன்னா உயிரை கூட வந்து கொடுப்பாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பாசம் மிக்கவர்கள் அப்படின்னா சிவராசினியர்கள் தான் அதே அவங்களுக்கு பிடிக்காத ஒன்றை செய்கிறீங்க அவங்களுக்கு தவறான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய கோபம் நியாயமானதாக தான் இருக்கும் அதே போல் அவங்கள மாதிரி யாராலையும் வெறுக்கவும் முடியாது ஸோ அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு தான் இப்ப கிரகநிலைகளை எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து பலன்கள் எப்படி இருக்குறதையும் பார்க்க போறோம் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாகவே தாங்க இருக்கு எனக்கு கண்டகசனியானது முடியக்கூடிய ஒரு தருணம் இந்த டைம்ல நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரியதாக இருக்கும் குறிப்பாக நிதி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருப்பீங்க அடுத்து வரக்கூடிய சனியும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக தான் இருக்கு இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் ஏன்னா கிரக அமைப்புகள் எல்லா கிரகங்களை பொறுத்துமே தான் உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்கும் இல்லையா அதனால பயப்பட வேணாங்க உங்களுக்கு இந்த கிரகணத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்குங்க நீங்கள் என்ன ஒரு முயற்சி பண்ணுறீங்களோ அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க மேலும் உங்கள் மீது வழக்குகள் எதுவும் இருக்குது நீதிமன்றத்தில் அப்படின்னா கூட அதுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் தீர்ப்பு கிடைக்கும் பயப்படவே தேவையில்லை உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் இந்த டைமில் சான்ஸ் இருக்குங்க கண்டிப்பாக உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் இந்த பணவரவு கிடைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாருங்க அதனால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது பட்ட இந்த ஒரு டைமில் புதுசாக உங்கள் வீட்டுக்கு ஏதாவது பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கூட ஏற்படும் உங்களால் எல்லாமே வந்து செய்ய முடியுங்க கவலைப்படாதீங்க மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயணங்களானது அதிகமாக இருக்கும் அந்த பயணத்தின் மூலமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும் புதுசாக ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாகவும் இதுதான் இருக்குது ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம் ஸோ இந்த சந்திர சந்திரகிரகணத்திற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுப்பாடுகள் இதெல்லாம் வந்து ஏற்படும் இதெல்லாம் ஆல்ரெடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க இருந்தாலுமே கூட கிரகணத்திற்கு அப்புறமாகவும் இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட நேரங்கள் விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் ஸோ நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாகி பிரிவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க அதுதான் நல்லதும் கூட ஆனால் இந்த கிரகணத்துக்கு அப்புறமா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிம்மதி எல்லாம் வந்து கிடைச்சிடும் ஸோ ஃபேமிலியில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நீங்கள் பெருமையை வந்து பார்ப்பீங்க உறவினர்களுடைய வருகை இருக்கும் அவங்களால உங்களுக்கு உதவிகளும் வந்து கிடைக்கும் ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் மட்டும்தாங்க ஏற்படும் எல்லாருமே உங்களுக்கு உதவிகள் வந்து செய்ய மாட்டாங்க ஸோ இந்த டைமில் நீங்கள் பொறுமையாக தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா பனி சுமை கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும் ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்களுடைய உதவியின் பேரில் சீக்கிரமாக அவங்களால வேலைகளை வந்து செய்ய முடியும் அது மட்டும் இல்லாமல் கூடுமானம் வரைக்கும் உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலுமே அதில் நீங்கள் முழுக்க முழுக்க கவனத்தை வந்து செலுத்துங்க கூடவே உங்களுடைய உயர் அதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பேசும் பொழுது பொறுமையாக வந்து பேசுங்கள் ஒருவேளை அவங்களே வந்து கோபப்படுறாங்க அப்படின்னா கூட பரவாயில்லைங்க நீங்கள் கொஞ்சம் மௌனமாக இருந்துக்கோங்க இதுதான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லது நீங்கள் அந்த வேலையில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமில் பொறுமையை கடைபிடிக்கணும் தொழில் வியாபாரம் இதெல்லாம் கொஞ்சம் சுமாராகத்தாங்க இருக்கும் இதை பற்றிலாம் வந்து பெரிய அளவில் வந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க அதே போல் இந்த டைமில் போட்டிகளும் உங்களுக்கு இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை தாண்டி உங்களுக்கு போராடக்கூடிய ஒரு சக்தியும் அது போல வியாபாரிகளுக்கெல்லாம் மறைமுக எதிர்ப்புகளானது இருக்க வேண்டி இருக்கும் வீண் அலைச்சல் இதனால மனசு உடல் வசதி இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் உங்களுக்கு தான் இருக்கும் இந்த விஷயத்துல இந்த டைம்ல வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க அதே போல் வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது புதிய முயற்சிகளை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் எதுவும் எடுக்காதீங்க ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதையே தொடர்ந்து செய்துக்கோங்க அரசாங்க காரியங்கள் கூட முடியிறதில் கொஞ்சம் டிலே ஆகலாம் ஆனாலுமே கூட உங்களுக்கு வெற்றி இருக்குன்றதுனால தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசியுடைய பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு தருணங்க கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் இது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமில் உங்களுக்கு இருக்கிறதுனால மனசுக்கு ரொம்ப சந்தோஷமானது கிடைக்கும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்கும் ஸோ அந்த பொறுப்புகள் மீது நீங்கள் அதீத கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க அப்போ உங்களுக்கு நல்லது இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களே உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது அதன் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இருப்பினும் கூட கிரகணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரக மாற்றங்களும் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்க பௌர்ணமி தினத்தில் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க கூடவே வியாழக்கிழமைகளில் தக்ஷிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்